ம் ம் ஆமாம், அங்கே பாரு பழனிசாமி பாட்டம் நேத்தால. வணக்கம் YAASHIKA TV நேயர்களே, திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் கணக்கம்பட்டி ஊரில் இப்போ இருக்கிறோம். கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் கோயிலுக்கு நாங்கள் இப்போ பஸ்ஸுலேருந்து இறங்கியிருக்கோம். இறங்கி நேராக இப்போ ஆட்டோ பிடிச்சி நேராக உள்ளே போக போகிறோம். இப்போது சற்குரு பழனிசாமி வாழ்ந்த இடம் இதோ, அவர் வாழ்ந்த வீடு தான். உள்ள வீடு எடுக்க அனுமதி இல்லை. நல்ல வெளியிலிருந்து உங்களை காட்டுகிறேன்.
இது நமது பழனிசாமி சத்குரு ஐயாவோட விரிய மரம். இதை சுற்றி வந்து நம் வேண்டுதல் என்ன வேண்டுதல் இருந்தாலும் நம்ம வேண்டுதலை அமைதியாக அவரிடம் சொன்னால் அது நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார் என்று ஒரு ஐதீகம். அது எல்லாருமே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கல் அடுக்கிறாரு பாருங்கள். இந்த கல் வந்து வீடு கட்டுற விருப்பப்படுறவர்கள் வீடு கட்டுறதுக்காக இங்கே கல் அடுக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு சீக்கிரத்தில் அவங்க வீடு கட்டிடுவாங்க என்று என்று எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அது நிறைவேற்றியும் கொடுத்துருக்கிறார். இங்கெல்லாம் சில வேண்டுதல் எல்லாம் மரத்தில் விரிய மரத்தில் வேண்டுதல் கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து தியான பீடம். இதில் அமர்ந்து தியானம் பண்ணலாம். நமது சத்குரு ஐயா பயன்படுத்திய கார். இதில் நிறைய வேண்டுதலுக்காக கட்டியிருக்காங்க. மஞ்சள் கயிறு, துணியில் வேண்டி குழந்தை வரம், கல்யாண வரம் எல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம சத்குரு ஐயா வாழ்ந்த வீடு. இங்கே பாருங்கள், விரிய மரமும் வேப்ப மரமும் ஒரே தூர்லேருந்து முளைச்சி இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். நான் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சத்குரு பழனிசாமி கோயிலுக்கு வந்திருக்கேன். குடும்பத்தோடு வந்திருக்கேன். குடும்பங்களில் ஃபஸ்ட்டு தடவையாக கூட்டு வந்திருக்கேன். YAASHIKA, கவின், என் வீட்டுக்காரி, என் அம்மா, என் சித்தி எல்லாத்தையும் கூட்டு வந்திருக்கேன். என் சொந்த பந்தங்களையும் கொண்டு வந்திருக்கேன். இந்த சற்குரு பகவான் பழனிசாமி அமர்ந்து யானை உபதேசம் செய்த வேப்ப மரம் இதுதான். உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்காங்க. நான் இந்த சைடில் வெளியிலேருந்து கா காட்டுறேன் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உள்ள வீடியோ எடுக்கிறேன்.
பழனிசாமி கோயிலுக்கு பூஜைகள் வாங்கிறதுக்கு இடம், சாமிக்கு பூஜைக்கு என்ன பத்தி சூடம் மாலை வாங்கினாலும் இங்கே வந்து வாங்கிட்டு பூஜைக்கு போகலாம். இப்போ பூஜை ஆரம்பிச்சிது. இப்போ அங்கே தான் போக போகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமு இலவசம்தான். குளிக்க வைக்க எல்லாமே இலவசம். ஆண்கள் பெண்களுக்கு எல்லாம் தனித்தனியாக இருக்குது. வாகனம் விட தனித்தனி இடங்கள். பாருங்கள் பாருங்கள் கோயிலில் பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் பூஜைக்கு போக போகிறேன். பாருங்கள், ராத்திரி இங்கே வந்து தங்கிக்கலாம். தங்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. தங்கிறதுக்கு அனுமதி தான். எல்லாம் சாப்பாடு இலவசம், மூணு நேரம் சாப்பாடு இலவசம், குளிக்க பாத்ரூம், இங்கேயும் பாத்ரூம் இருக்குது. எல்லாம் எல்லா வசதியும் இருக்குது. ஒரு பைசா செலவு இல்லை. பாருங்கள், இதுதான் நம்ம ஐயா பழனிசாமியுடைய ஜீவசமாதி. ஜீவசமாதி பாருங்கள். உள்ளே உள்ளே போய் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் வெளியேருந்து எடுக்கிறேன்.
வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் எடுக்கிறேன். ஏன்னா ரெண்டு மூணு பேரும் எடுக்கிறத பார்த்து தான் நானும் எடுக்கிறேன். ஆ சரி, உள்ளே வந்து வீடியோ எடுப்போம். நான் சத்குரு ஐயாவுடைய பாரத்தை போட்டு அவர் வீடியோ நான் எடுக்கிறேன். நான் இன்னும் ஒன்று ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க, அதனால நானும் எடுக்கிறேன். அவங்க யாரும் ஒன்றும் தடங்கள் சொல்லலை, எடுக்கப்படாதுன்னு நான் சொல்லியிருக்காங்க, போர்டு வச்சுருக்காங்க. இருந்தாலும் அமைதியாக நான் எடுக்கிறனால ஒன்றும் சொல்லலை. சத்குரு ஐயாவுக்கு நன்றி. பெரிய விபத்தில் ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சிருக்கேன். அதை நன்றி சொல்றதுக்காகவே சத்குருக்கு நன்றி சொல்கிற குடும்பத்தோடு வந்திருக்கேன். நன்றி நன்றி நன்றி.
சாப்பாடு வா, சாப்பிடுவா. ஆ.
இது அன்னதானம் நன்கொடை வசி ரசித்து பெறும் இடம். இங்கேருந்து அன்னதானம் சாப்பிட்ற இடம். உள்ளே எடு வீடியோ எடுக்கப்படாதுன்ட்டாங்க. நல்ல வெளியில் இருந்து எடுக்கிறேன். கை கழுவுற இடம். உள்ளே போய் சாப்பிடலாம். காலை, மதியம், இரவு மூன்று வேளை சாப்பிடலாம், தங்கலாம், குளிக்க எல்லா வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள்,
அங்கிட்டலாம் கடை கிடையாது.
எல்லாம் இப்போ தான் எடுத்து வைக்காங்க. ஏசியா கவினுங்க வா. கோயிலுக்கு வந்துட்டீங்களா நீங்கள்?
அடிக்க போறாங்க போய் பார்த்தோம்.
ஏம்மா தரையில் வையும்மா, தரையில் வை.
ஒன்றும் செய்யல.
ஒன்றும் தெரியுமா?
குடுல குடு.
இல்லை இல்லை எடுப்பா.
இது குடிக்கீங்களா? என்ன சொல்றீங்க? போடு. ஆ சொல்றா மாட்டுக்கு
பல்ல
குடு குடு, நீ குடு. கொஞ்சம் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு
நம்ம எதுவும் பேசாங்கம்மா, பதிவாகிட்டு இருக்கோம். யாசிக்காம்மா இங்கேருந்து கொடு. என்ன இங்கே இங்கே நின்னுக்க, இங்கே நின்னுக்க, இங்கே நின்னுக்க.
அந்த வாரான்னு நினைக்கிறேன்.
அப்பா
ஆ
எல்லாம் கொடுக்க சொல்ல வாரான். எல்லாம் கொண்டாட்டி வாரான்.
ஆ
எல்லாம் வாரான்.
அம்மா பொறுங்கம்மா, நான் கவனிச்சிட்டேன்.
அடியே உங்கள்கிட்ட பேசணும்னா எவ்வளோ சீக்கிரத்தில் வச்சுக்கிட்டு
ஏ
அம்மா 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 நான் வர கொடுக்க போறேன்.
என்னம்மா வச்சாச்சு.
நவீனு,
புடுங்க அம்மா, நான் ஒண்ணு கொடுக்கேன். அந்த இதுதான் ரொம்ப பாசமா பொழியும்.
இதுதான் சத்குரு ஐயா கோயில். வண்டி பார்க்கிங் பண்ணுற இடம் பாருங்கள், எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். இது ஆட்டோ ஸ்டாண்டு. இங்கே வந்து இறங்கிக்கலாம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக கோயில் போகிற வழி தான். வீடியோ நேரம் எடுத்திருக்கேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். நீங்களும் எல்லோரும் வாங்க, சத்குரு ஐயா பழனிசாமி ஆசீர்வாதத்தை பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்க்குரு மருத் மருத்துவமனை இதுதான் சத்குரு ஐயா கோயில். இங்கேருந்து அன்னதானம், இங்கேருந்து மருத்துவமனை. இந்த மருத்துவமனைக்கு எல்லாமே இலவசம் தான். காரு பார்க்கிங் இலவசம், சாப்பாடு இலவசம், தங்குற இடம் இலவசம், எல்லாமே இலவசம். ஒரு பைசா கூட இங்கே கிடையாது. வாங்க, ஐயாவுடைய ஆசிரமம் பெற்றுப்போங்க.
ஆடா கேம் விளையாடுதியா? அப்பா இங்கே ஒரு ஃபுல்லாக மீன் மீன் தான் இருக்கு. சாப்பிட போகிறேன், சாப்பிட போறியா? அன்னதானம் சாப்பிடுதோம் கவினே, அன்னதானம் சாப்பிடுவோம். இதான் நன்கொடை வழங்கும் இடம். இது சாப்பாடுக்கு போகிறாங்க. மதியம் போய் முடிச்சுட்டு அன்னதானத்துக்கு வீடியோ எடுக்கக்கூடாதுனாங்க, இருந்தாலும் நான் எடுத்துட்டேன். பாருங்கள் என்ன செய்ய, நாங்களாம் அன்னதானம் சாப்பிட்டு தான் வந்திருக்கோம். ஆ, குடும்பத்தோடு வந்திருக்கோம். அன்னதானம் சாப்பிட்டு மக்கள்லாம் கை கழுவிட்டு தட்டுலாம் வைக்கிறாங்க. ஆ அதான் பாருங்கள். எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று நடந்து, அந்த ஆக்சிடெண்ட்டில் ஐயா என்னை காப்பாற்றிருக்காரு, சத்குரு ஐயா பழனிசாமி. அதுக்கு நன்றி சொல்லவே நான் குடும்பத்தோடு வந்திருக்கேன். நான், எங்கள் அம்மா, என் பொண்டாட்டி, என் பிள்ளைகள். சத்குருவே சரணம், பழனிசாமி போற்றி. இப்போது நாங்கள் இது இப்போ ஊருக்கு கிளம்ப இருக்கிறோம். அதனால பழனிசாமி ஐயாட்ட போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கு நான் வந்திருக்கோம். யார் சாமி கும்பிட வந்தாலும் போகும்போது அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் போக முடியும். ஆமாம், உத்தரவு வாங்கிட்டு தான் நாங்கள் போவோம். அதனால இப்போ அவர்கிட்ட சொல்ல வந்திருக்கோம், நாங்கள் போயிட்டு வரோம், அடுத்த தடவை கண்டிப்பாக வருவோம் என்று நன்றி சொல்ல வந்திருக்கேன். பாருங்கள், மக்கள் எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. மூணு நேரம் அன்னதானம். உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்களுக்கு மாத்திரை மருந்து ஊசி எல்லாம் போடுறாங்க. சர்க்குரு மருத்துவமனை இருக்குது இந்த சைடு. அதுக்கப்புறம் இலவசமாக குளிக்க வைக்க பாத்ரூம் எல்லாமே எல்லா வசதியும் இருக்குது. பாருங்கள், சில நேரம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எல்லா பக்கமும் போட்டிருக்காங்க. நான் மீறி உள்ள போய் எடுத்திருக்கேன், அன்னதானத்துலையும் எடுத்திருக்கிறேன். ஆனால் பாருங்கள். நன்றி, வணக்கம்.